ஹலோ மக்களே, நம்ம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு சூப்பரான அப்டேட் கொடுத்துருந்தோம். என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, பசுபதி என்ட்ரி ஆகுறாரு அப்படின்னு அவரே போஸ்ட் பண்ணியிருக்காருங்க. வெயிட் பண்ணுங்க, வரேன், பெருசாக இருக்குது, பெரிய சம்பவத்தை பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன் நான், எல்லாருமே பார்க்குறதுக்கு ரெடியாக அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் வந்து போஸ்ட் போட்டிருக்காரு. நிஜமாகவே வந்து நிறைய விஷயங்கள் வந்து விஜய், காவேரி எல்லாருமே, அதாவது சந்தான ஃபேமிலியை வச்சு செஞ்சுருக்காரு பசு அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரியுது. விஜய், காவேரி, நிவின்லேருந்து எல்லாருமே வந்து பயங்கர கோவத்தில் இருக்காங்க. அதனால வந்து பார்த்திங்கன்னா குமரனுக்கு என்னாச்சு ஏதாச்சு அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் போயிட்டுருக்கு. இவ்வளோ விஷயங்கள் போயிட்டுருக்கிற சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா பசு என்ட்ரி ரொம்ப நாள் கழித்து வந்திருக்கு. பெரிய பெரிய சம்பவத்தை பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத அவர் டப்பிங் ஏரியாவிலேருந்து நமக்கு அப்டேட் கொடுத்துருக்குறாருங்க. பார்ப்போம் சரிங்களா. அவ்வளோ அழகான விஷயமா நடக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. உச்சக்கட்ட கோபத்தில் விஜய் இருக்கிறாரு சரிங்களா. அவரோட கோபத்தை கண்ட்ரோல் பண்ணவே முடியாது, அந்த அளவுக்கு பயங்கர கோபத்தில் இருக்கிறாரு. அதிலிருந்து எப்படி சமாளித்து பசுபதி வெளியில் வராரு அப்படிங்கிறத இன்னி வர அப்கமிங்கில் நம்ம வந்து பார்க்க முடியும். பார்க்குறதுக்கு ரெடியாக ஆயிக்கங்க அப்படிங்கிற மாதிரி தான் பசுவோட அப்டேட்டுமே இருக்குது. கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குங்க. பசுவை கண்ணில் பார்த்தாரு விஜய், அவ்வளோதான் அப்படிங்கிற ரேஞ்சில் தான் வந்து விஜயோட ரியாக்ஷனே இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது சரிங்களா. சூப்பருங்க. பஸ்ஸுக்கிட்டேருந்து அப்டேட் வந்தது பயங்கர ஹாப்பியாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிறது தான்.